தவெக மாநாட்டில் வைக்கப்பட்ட கிரீன் மேட்டை வெயிலுடைய தாக்கத்தின் காரணமாக அங்க கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் போர்த்தி அமர்ந்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த கிரீன் மேட்னா என்னன்னு சொல்லிடுறோம். தொலைக்காட்சிகளில், படங்கள்ல, இந்த ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய திரையில ஏதாவது காட்சிப்படுத்தணும்னா அந்த கிரீன் மேட் பயன்படுத்தப்படும். அதுக்கு தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கா. அங்க இந்த காட்சிகளை பத்தி நமது செய்தியாளர் சதீஷ் விளக்க கேட்போம். சதீஷ், என்ன பாக்குறீங்க? இந்த கிரீன் மேட்டை தரையில போர்த்தப்பட்ட கிரீன் மேட்டா, இதை பற்றிய விளக்கங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஹரி, நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி என்பது அந்த பகுதி, அதாவது அந்த MaduraiMaanaadu நடக்கக்கூடிய அந்த பகுதியில மண் தரை மீது இந்த போர்த்தப்படக்கூடிய அந்த விரிப்பு, இந்த விரிப்பை வந்து எதுக்காக இப்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, தவெக தொண்டர்கள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருது. அதனால கீழே மண் தரையில வந்து விரிக்கப்பட்ட அந்த விரிப்பை வந்து தற்பொழுது பெரிய கூடாரமாக, தற்காலிக கூடாரமா அவங்களே பயன்படுத்தி இப்ப அதற்கு கீழே நிற்கக்கூடிய காட்சியில பார்க்க முடிகிறது. இன்னும் மதிய நேரம் நெருங்க நெருங்க அந்த காட்சியினுடைய வெயிலினுடைய தாக்கம் அந்த பகுதியில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலையிலே வந்து அந்த தண்ணீர், இந்த வெயிலின் தாக்கம் அதிகரித்த காரணத்தினால் தொண்டர்களுடைய வருகையும் அதிகரித்ததால் வந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த முன்னேற்பாடாக வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தீர்ந்து விட்டது. அந்த பகுதியில சிறு கடை வியாபாரிகளையும் வந்து காவல்துறையினர் அப்புறப்படுத்தி வருகின்றனர். இதனால் அவர்கள் போய் இந்த தண்ணீர் உள்ளிட்ட விஷயங்கள் வாங்குவதற்கும் அங்க வந்து பல்வேறு பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. இந்த சூழல்ல தான் இது போன்ற பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் சற்று நேரத்துக்கு முன்பாக நாம் பதிவு செய்திருந்தோம். இந்த மாநாட்டில் வந்து முன்கூட்டியே தொடங்குவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. 3 மணி அளவில் தலைவர் Vijay அவர்களுடைய தலைமையில் இந்த மாநாடு தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த பகுதியில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நேரடி வீடியோ காட்சிகள் மூலமாகவும் ஒரு லைவ் கான்ஃபரன்ஸ், வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா அவர் Vijay பார்த்துட்டு இருக்கக்கூடிய தகவலும் வந்தது. தற்பொழுது புதிய பிரச்சனையாக தற்போது தவெக மாநாட்டிற்கு இந்த வெயிலின் தாக்கம் என்பது அதிகரித்ததனால் அங்கு அமரக்கூடிய அந்த மண் தரையின் மீது இவர்கள் அமர வேண்டும் என்று போர்த்தப்பட்டிருந்த அந்த விரிப்புகளை தற்பொழுது அவர்கள் தற்காலிக கூடாரங்களை அமைத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் இந்த மாதிரி பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வராங்க. இது போன்ற ஒரு பெரிய கிரௌடுக்கு வந்து நம்மளால வந்து ஒரு க்ளோஸ்டு ஒரு ஷெல்டர் போட முடியுமா அப்படின்றது வந்து இப்ப ஏற்கனவே கேள்விக்குறியா இருந்திருக்கு. ஏன்னா இப்ப மாநாட்டுல வந்து பல்வேறு பிரதான கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாட்டிலுமே கூட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில வரக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஷெல்டர் என்பது அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆனா இந்த முறை நீங்க பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல இந்த மாநாடு நடைபெறுவதால் தற்பொழுது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு ஏற்கனவே இந்த குடை போன்ற விஷயங்கள் வந்து விநியோகப்பட்டது. இந்த வெயிலுடைய தாக்கத்தை வந்து அவங்க குறைஞ்சிக்கணும், தற்காத்துக் கொள்ளணும்னு கடந்த மாநாட்டில் கலந்து கொண்ட மாவட்ட நிர்வாகிகள் அவர்கள் கூட்டி வரக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தொண்டர்களுக்கு அவர்கள் சொந்த ஏற்பாட்டுல இந்த கொடை, தண்ணீர் பாட்டில், உணவு போன்றவற்றை விநியோகம் செய்திருந்தாலும் கூட சில இடங்கள்ல அவர்களால் தவிர்க்க முடியாமல் இது போன்ற இந்த விரிப்புகளை வந்து தற்காலிக நிழற்கூடைகளாக அவர்கள் பயன்படுத்தி வருவதை நம்மளால காட்சிகள்ல பார்க்க முடியுது. இந்த தாக்கம் என்பது அதிகரித்தால் கீழே விரிக்கப்பட்ட ஒட்டுமொத்த அந்த கூடாரம் விரிப்புகளுமே வந்து அவர்கள் தற்காலிக கூடாரமாக அவர்களுக்கு நிழற்குடையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய இதுவும் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.